Regarding credit card bill.
Hello, மதிய வணக்கம். சொல்லுங்கள், யார் பேசுகிறது? உங்கள் பேர் சொல்லுங்கள்.
Sir, I'm unable to understand uh, what you're telling in uh, Tamil language.
ஆ நான் தமிழ்நாட்டில் தான் பொ நான் தமிழ்நாட்டில் தான் பிறந்தேங்க.
Sir, please try to speak English.
நான் தமிழ்நாட்டில் தான் பிறந்தேன். தமிழ் தான் எனக்கு தெரியும். எங்கள் ஒன்றியம் வந்து India ஒன்றியம், India India ஒன்றியம் ஒன்றியம் India.
Sir, I'm not able to understand Tamil, sir. Yes.
Tamil
Sorry.
Sir. நான் தமிழ்நாட்டில் பிறந்த, தமிழ் தான் தெரியும் எனக்கு.
No, sir, you can you can try you can try to speak English.
My my ஒன்றிய ஒன்றியம் India.
You can try to speak English little bit.
எங்கள் அப்பா வெள்ளைக்காரனுக்கு பிறக்கல சார். எங்கள் அப்பா வெள்ளைக்காரனுக்கு பிறக்கல. எனக்கு இங்கிலீஷ் தெரியாது சார். தமிழ் தெரியும். தமிழ் தெரியுமா உங்களுக்கு? ஹலோ,
Yes.
உங்களுக்கு தமிழ் தெரியுமா? Hello,
Uh, no, sir. Ac- Sir.
சொல்லுங்கள் சார்.
Okay.
உங்களுக்கு தமிழ் தெரியுமா தெரியாதா? நான் தமிழ்நாட்டில் பிறந்திருக்கிறேன். எனது வந்து மாநிலம் தமிழ் மாநிலம். எனது ஒன்றியம் வந்து India.
Sir, sir, I, I request you. I request you. Please uh, come in.
எனக்கு தெரியாது, நீ என்ன பேசுறன்னு தெரில.
Uh,
வணக்கம், மதிய வணக்கம், மதிய வணக்கம்.
sir, come in. Come in uh, nearest branch of Axis Bank. Okay.
இல்லை சார், நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? உங்கள் பேர் உங்கள் பேர் சொல்லுங்கள் sir.
Sir, if you want to talk in Tamil, I suggest you can visit our nearest branch of Axis Bank.
நீங்கள் எந்த ஊர்? அமெரிக்காவா? America, America, Russia sir, Ukraine, Joe Biden ஆங்களா? அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் சார், ரஷ்ய அதிபர் புதின். ஹலோ ஹலோ, இல்லை சார், ஃபோன் போட்டாங்க, ஹிந்தி தெரியுமான்னு கேட்குறாங்க, இங்கிலீஷ் தெரியுமான்னு கேட்குறாங்க. நான் தமிழனுக்கு பிறந்திருக்கிறேன், தமிழில் தானே பேசணும் அவங்க. எனக்கு ஃபோன் போட்டால் தமிழில் தானே பேசணும். ஹலோ.